THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சேனல்ல திரை விமர்சனம் பகுதியில் ஒரு படத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன படம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நாம வந்து திரை விமர்சன பகுதியில் என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெற்றிக்கு ஒருவன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த வெற்றிக்கு ஒருவன் அப்படின்ற இந்த படத்தை நாம எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய உண்மையான சம்பவங்களை தொகுத்து தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன உண்மையான சம்பவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, 1970ஆம் ஆண்டுல மலேசியாவில் தாதாவா வாழ்ந்த சக்கரவர்த்தி என்பவருடைய கதையை தான் இந்த படமாக எடுத்திருக்கிறாங்க. அவருடைய உத்தரவோட, அவருடைய பர்மிஷனோட, அனுமதியோட இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது வெற்றிக்கு ஒருவன். இந்த படத்தில் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கேமரா ஒளிப்பதிவும் செய்து படத்தை இயக்கியிருப்பவர் பகவதி பாலா அவர்கள். பகவதி பாலா இதோட மட்டும் நிறுத்தாம இந்த படத்துல கழுகுங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு வில்லனா நடிச்சிருக்கிறாரு. ஃபைட் எல்லாம் பண்ணி ஆக்ஷன் ஹீரோவா தன்னை காமிச்சிருக்கிறாரு. அவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து அந்த தாதா சக்கரவர்த்தியாக கேஜிஆர் நடிச்சிருக்காரு. விவேக்ங்கிற ஒரு ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. விஜய்ங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு வில்லன் நடிச்சிருக்காரு. இதை வந்து முல்லைவேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தில் வந்து பயில்வான் ரங்கநாதன் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சதா கதாநாயகா நடிச்சிருக்காங்க. அர்ச்சனாவும் ரெண்டாவது கதாநாயகா நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இல்லாமல் வைகாசி ரவி, அப்புறம் கொட்டாச்சி போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. படத்தை வந்து சிறப்பான முறையில் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கோசம் கதையில நிறைய திருப்பு முனைகளை கொடுத்து பகவதி பாலா அவர்கள் இந்த படத்தை அற்புதமாக எடுத்திருக்காங்க. ஒளிப்பதிவு சூப்பராக செஞ்சிருக்காங்க. கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மலேசியாவில் தாதாவாக இருந்த சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, அங்கே சம்பாதிக்கிற பணத்தில் தன்னுடைய இளம் வயசுல சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் தமிழ்நாட்டில் இங்கே வந்து சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டார். அது என்ன பண்றாரு, தன்னுடைய நண்பன் முல்லைவேந்தன் மூலமாக எல்லா சொத்தையும் சேர்த்து வைக்கிறார். சேர்த்து வச்சதுக்கப்புறம் அவர் வயசாகி போச்சு. வயசானதுக்கப்புறம் பார்த்தா 3 பெண்களுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்காரு. அதனால தமிழ்நாட்டில் வாங்கி வச்ச சொத்தெல்லாம் வித்துட்டு அந்த காசுல பெண்களுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்துல மலேசியாவில இருந்து கிளம்புறாரு. அவர் கூடவே அவருடைய தங்கச்சி பையன் விஜயும் கூட வர்றாரு. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து உட்காடுறாங்க. முல்லைவேந்தனை கூப்பிட்டு இந்த மாதிரி சொத்தெல்லாம் வந்து என் பேருக்கு நீ மாற்றி கொடுத்துரு, அதையெல்லாம் விற்று நான் வந்து என் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தி அவர்கள் சொல்றாங்க.
இவர் வில்லனாச்சே, அதனால் அவர் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. சொத்தெல்லாம் அவர் பேருக்கு மாற்றி எழுதணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வரல. அடுத்து இந்த இவருடைய தங்கச்சி பையனை கூட கூப்பிட்டு கொடுத்தார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த மூணு பொண்ணுங்கள ஒரு பொண்ணு நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு நல்ல சொத்து கிடைக்கும்ன்ற ஆசையில் யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணி முடிவு பண்றாரு. ஆனால் இந்த மூன்று பெண்களும் வெவ்வேறு நபர்களை காதலிக்கிறாங்க. இதை தெரிஞ்சு அவங்க அப்பா என்ன பண்றாரு, பெண்ணுங்க விரும்புகிற பசங்களுக்கு நம்ம பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு எடுக்கிறார். இப்படி முடிவு எடுக்கும்போது தனக்கு பெண் கிடைக்கலையேன்ற கோபம் விஜய்ங்கிற அந்த கதாபாத்திரத்துக்கு, தன் மீது இருக்கக்கூடிய பினாமி சொத்துக்களை எல்லாம் அந்த சொத்துக்கு உரிமையாளர் கேட்கிறாரு, அவர்கிட்ட எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற கோபம் இந்த முல்லைவேந்தன் கதாபாத்திரத்துக்கு. இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் தான் இந்த சக்கரவர்த்தி தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு கொலையாக நடக்குது. இந்த கொலைகளை எல்லாம் யார் செய்யறது அப்படிங்கிறது தான் படத்தோட கிளைமேக்ஸ். திருப்பு முனைகள் அதிகம் கொடுத்து படத்தை அற்புதமாக கொண்டு போய் சூப்பராக படத்தை எடுத்திருக்கிறாரு பகவதி பாலா அவர்கள். இந்த படத்தை அற்புதமாக தயாரிச்சிருக்கிறாங்க. அற்புதமாக படம் வெளியே வந்திருக்குது. அந்த படம் வெளியே வந்து திரையரங்கில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ஜனங்கள்லாம் போய் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்க. ஏன்னா சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா தேட்டரில் பார்க்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கு. ரசிகர்கள் தான் சின்ன படங்கள் எல்லாம் வெற்றியடை செய்யணும். காரணம் என்னன்னாக்கா, சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து வாங்கிறதுக்கு விநியோகஸ்தர்கள் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அடுத்து தேட்டரில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி ரிலீஸ் பண்ணிடுறாங்க, தேட்டருக்காரங்களும் டேட் கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த தேட்டரை ரன் பண்ணுறதுக்கும் வருமானம் வரணும், படத்தை போட்ட இந்த தயாரிப்பாளருக்கும் வருமானம் வரணும். அப்போது சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படங்களை எல்லாம் ரசிகர்கள் தான் பார்ப்பதை தவிர்க்கின்றார்கள். அப்படி பார்க்கறத தவிர்க்கிற அந்த விஷயங்களை எல்லாம் இவங்க வந்து இன்னைக்கு மறந்துட்டு எல்லோருமே இந்த படத்தை, இந்த வெற்றிக்கு ஒருவன் என்ற இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்க. அந்த தேட்டருக்கு அந்த படத்துக்கு கலெக்ஷனை கொடுங்க. இந்த படம் ஒரு சிறப்பான படம். நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்த காசு வீண் போகலன்ற சந்தோஷத்தோட வெளியில வருவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம செலவு பண்ற காசு ஒரு ரூபாயா இருந்தாலும் அது திருப்தி ஏற்படணும் இல்லையா? அப்படி ஒரு திருப்தியை தரக்கூடிய திரைப்படம் தான் இந்த வெற்றிக்கு ஒருவன். ஆகையினால நீங்கள் அனைவரும் இந்த படத்தை தேட்டரில் போய் அவசியம் பாருங்க, படத்தை கொண்டாடுங்க, வெற்றியடைய செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.